சித்தப்பா தான் எல்லா அக்ரிமெண்ட்டையும் போட்டார். நீங்கள் வேணால் அவர்கிட்டே கேட்டு பாருங்க. அப்புறம் இன்னொரு தடவை என் அப்பா அம்மாவையும் அவங்க முன்னாடி என்னையும் இன்சல்ட் பண்ணி பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க. நான் எப்பவும் இதே மாதிரி பொறுமையாக இருக்க மாட்டேன் என்று ஹரீஷ் பேசிய விதத்தில் அகிலா மிரண்டு போனார். இன்னொரு பக்கம் ஆனந்தின் முகம் பேயறைந்தது போல இருந்தது. அவர் அகிலாவிடம் சென்று முழங்கையால் அவளை இடித்தார். ஏண்டி ராட்சசி, உன்னை கொஞ்ச நேரம் அமைதியாருன்னு தானே சொன்னேன் என்று அவர் அடிக்குரலில் அவளை மிரட்டினார். அகிலாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னங்க அவன் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கான், நீங்களும் அவனை கேட்காம என்ன வந்து மிரட்டுறீங்க என்று அவள் கேட்க, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த கிஷனுக்கும் குழப்பமாகத்தான் இருந்தது. அப்பா, என்னதான்ப்பா நடக்குதுங்க, அம்மாவை எதுக்காக திட்டுறீங்க என்று தன்னுடைய அம்மாவிற்கு ஆதரவாக பேசினான். சத்தம் கேட்டு மனோ ஸ்ருதியுடன் அங்கே வந்தான். கதிர் கீழே விழுந்து கிடப்பதை பார்த்து அதிர்ந்த அவன், ஹரீஷ், கதிர் மாமாக்கு என்னாச்சு, அவர் ஏன் கீழே கிடக்கிறாரு என்று கேட்டான். ஹரீஷ் அவனுக்கு பதில் சொல்லாமல் மறுபடியும் தன்னுடைய சித்தப்பாவை பார்த்து, உங்களுக்கு ஒரு நாள் டைம் தரேன் சித்தப்பா, நாளைக்கு இதே நேரம் என்னோட பணத்துக்காக நான் வருவேன் என்றான். பின்பு குனிந்து கீழே கிடந்த தனது அப்பாவை கவனமாக தூக்கி கொண்டவன் வேகமாக கதவை நோக்கி நடந்தான். நில்லு, என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க? சடனாக கிஷன் கத்தினான். கிஷன், ஹரிஷை பார்த்து ஏன் அப்படி பேசுற? மனோ வருத்தத்துடன் கேட்டான். மனோ, இதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, நீ இந்த பிரச்சனையிலிருந்து விலகியேறு, அவ்வளோதான் உனக்கு மரியாதை. கிஷன் மனோவை முகத்தில் அடித்தது போல பேசினான். அதை கேட்டு மனோவுக்கு வருத்தமாக இருக்க ஒரு ஸ்டெப் பின்னால் நகர்ந்து கொண்டான். மனோ அந்த குடும்பத்தின் நேர் வாரிசு கிடையாது. அவனுடைய அம்மாதான் அந்த வீட்டில் பிறந்திருந்தார். அதனால் பொதுவாகவே அவன் அதிகம் உரிமை எடுத்துக்கொண்டு பேசுவதில்லை, முக்கியமாக கிஷனிடம். அவர்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரமாகவே ஆம்புலன்ஸ் அங்கே வந்துவிட்டது. ஹரீஷ் கையில் தாங்கியிருந்த அவனுடைய அப்பாவை ஆம்புலன்ஸில் படுக்க வைத்தான். ரேவதி அவருடனே ஏறிக்கொள்ள ஆம்புலன்ஸ் வேகமாக புறப்பட்டது. ஆம்புலன்ஸின் உள்ளே ஏற்கனவே எமர்ஜென்சி டாக்டரும் அசிஸ்டன்ட்டும் இருந்ததால் ரேவதிக்கு மட்டும்தான் இடம் இருந்தது. சைரன் சத்தத்துடன் ஆம்புலன்ஸ் கிளம்பி சென்றதும் வேகமாக உள்ளே வந்த ஹரீஷ், மனோ, அர்ஜென்ட்டா எனக்கு ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி கொடு என்றார். அதற்கு மனோ பதில் சொல்வதற்குள், ஏற்கனவே மனோ கல்யாணத்தை கெடுத்து விட்டுட்ட, இப்போதுக்கு திரும்ப உள்ள வந்த, ஏன் ஐயா கார் இருந்தால் தான் போவீங்களோ? கிஷன் ஆவேசமாக கேட்டான். நான் இந்த வீட்டுக்குள்ள வர முடியாதுன்னு யார் சொன்னது? ஹரீஷின் குரல் ஒரு கற்பாறை போல் இருந்தது. ஆமா, நீ இதுக்குள்ள வரக்கூடாது, ஏன்னா நீ இனிமே இந்த ஃபேமிலி மெம்பர் கிடையாது. உன்னை யாரும் இங்கே வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கல. Get the hell out of here right now. Kishan கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் கத்தினான். கிஷனை பொறுத்தவரை ஹரிஷால் தான் தியானா மீடியா அவனுடைய கைக்கு வராமல் போய்விட்டது. அந்த கம்பெனியை வைத்து அவன் பல கனவு கோட்டைகளை கட்டி வைத்திருந்தான். அதெல்லாம் இடிந்து தவிடு பொடியானதில் ஹரிஷின் மீது வெறுப்பை வளர்த்து வைத்திருந்தான். அதுதான் இப்போது இடம் பொருள் தெரியாமல் வெடித்தது. வாயை மூடு, இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசினா கூட யோசிக்காம ஒன்று அரைஞ்சிருவேன். முதல்ல நீ இங்கிருந்து போய் அந்த பக்கமாக வெயிட் பண்ணு, நான் உங்ககிட்ட அப்புறமா வந்து பேசுகிறேன் என்று மகனிடம் சொன்ன ஆனந்த் சங்கடமான முகத்துடன் ஹரீஷின் பக்கம் திரும்பினார். ஹரீஷ், நீ ஃபர்ஸ்ட் போய் அப்பாவை பாரு, அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலியாக உட்காந்து பொறுமையாக அதை பேசி தீர்த்துக்கலாம் என்று அவனை சமாதானப்படுத்தவும் முயற்சித்தார். நான் தான் இனிமேல் இந்த ஃபேமிலி மெம்பரே இல்லைன்னு இப்போதானே உங்கள் பையன் சொன்னானே சித்தப்பா.
அப்புறம் உங்க கூடலாம் ஃபேமிலியாக உட்காந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு சொன்ன ஹரிஷின் முகம் வெறுமையாக இருந்தது. அவனுடைய முகத்தில் எந்த ரியாக்ஷனுமே வெளிப்படவில்லை. அதன் பிறகு ஆனந்த் சொன்ன எதுவும் அவன் மனதை மாற்றவில்லை. ஹரிஷ், ஆனந்த் மாமா பேசுறதையும் கொஞ்சம் காது கொடுத்து தான் கேளேன். மனோ யார் பக்கம் நிற்பது என்று தெரியாமல் ஹரிஷை பார்த்து கவலையுடன் சொன்னான். மனோ, நிஜமாவே இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீ எப்போ வேணாலும் என்னை பார்க்கறதுக்காக சென்னைக்கு வரலாம். உன் கூட எனக்கு எந்த மன வருத்தமும் இல்லை. இந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். சில பேருக்கு நாம் ஜெயிக்கிறது பிடிக்காது. அவங்கள நீ என்ன செஞ்சாலும் திருப்திப்படுத்தவும் முடியாது சொன்ன ஹரிஷ் கிஷனை ஒரு புழுவை போல அருவருப்புடன் பார்த்தான். ஹரிஷ், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. மனோவின் குரலில் ஹரிஷின் மீதான உண்மையான அக்கறை தெரிந்தது. ஆனந்தாலும் அந்த இடத்தில் எதுவும் பேச முடியவில்லை. இந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணம் அவருடைய மனைவியும் மகனும் தான். அவருடைய அண்ணனுக்கு மட்டும் ஏதாவது நடந்தால் ஹரிஷ் என்ற ஜல்லிக்கட்டு காளையின் மூர்க்கத்தை அவர்கள் களத்தில் சந்திக்க வேண்டியிருக்கும். இப்போது இருக்கும் ஹரிஷை எதிரியாக அவரால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. அவர்களுடைய மொத்த சாம்ராஜ்யத்தையும் ஒரு சுழல் காற்று போல ஒரே ராத்திரியில் அடித்து தரைமட்டமாக்கி விடுவான். அந்த அளவிற்கு பலம் வாய்ந்தவனாக அவன் உருவாக்கி கொண்டிருந்தான். சென்னையில் நடக்கும் விஷயங்கள் அவ்வப்போது அவருடைய காதுக்கு வந்து கொண்டுதான் இருந்தது. அவன் தான் கட்டப்போகிற எம்பையருக்காக ஒவ்வொரு செங்கலாக அடுக்க தொடங்கியிருப்பதை ஆனந்த் ஏற்கனவே அறிந்திருந்தார். இதையெல்லாம் கவலையுடன் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவரை அழைத்த ஹரிஷ், ஆனந்த் சித்தப்பா, ஞாபகம் இருக்கட்டும், பணத்தை வாங்குறதுக்காக நான் நாளைக்கு காலையில் வருவேன் என்று எச்சரித்தான். பின்னர் மனோவிடம் திரும்பி அவன், உன்னோட கல்யாணத்துக்கு நான் வராமலே இருந்திருக்கலாம். தேவையில்லாமல் இப்படி குழப்பம் நடந்ததை நினச்சி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு. ரியலி சாரி மனோ என்றவன் நடந்த கலவரத்தில் கீழே விழுந்து கிடந்த அந்த கிஃப்ட் பாக்ஸை எடுத்தான். அதன் உள்ளே காஸ்ட்லியான டைமண்ட் நெக்லஸும் டைமண்ட் ரிங்கும் இருந்தது. இதோட எல்லாம் முடிஞ்சிடாது. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு நாள் சிஸ்டரை கூட்டிக்கிட்டு சென்னைக்கு வா, நான் உங்களை ஸ்பெஷலாக கவனிக்கிறேன் என்றவன் மனோ அடுத்து எதுவும் பதில் சொல்வதற்கு முன்பாக அவனின் தோளில் தட்டி கொடுத்துவிட்டு அந்த மாளிகையை விட்டு வெளியேறினான். அங்கே வந்த டாக்ஸியை நிறுத்தி ஆம்புலன்ஸ் டாக்டர் கூறிய ஹாஸ்பிட்டலின் பெயரை சொன்னார். ஹரிஷ் போவதையே பார்த்து கொண்டிருந்த ஆனந்த் திரும்பி கிஷனை முறைத்தார். இதெல்லாமே உன்னாலதான் என்று அவனை திட்டியவர் தலையை பிடித்து கொண்டு அப்படியே அங்கிருந்த சேரில் உட்கார்ந்தார். அதே நேரத்தில் ஹரிஷ் அவனுடைய அப்பாவை அட்மிட் செய்த ஹாஸ்பிட்டலுக்கு சென்று சேர்ந்திருந்தான். டாக்ஸியில் இருந்து இறங்கி உள்ளே ஓடியவன் அங்கே கண்ட காட்சியில் அதிர்ந்து போய் நின்றான். ப்ளீஸ், எப்படியாவது என் ஹஸ்பண்டுக்கு ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க. எங்க மகன் வந்தது உங்களுக்கு தேவையான பணத்தை கட்டுவான். ரேவதி அங்கிருந்த நர்சிடம் கெஞ்சி கொண்டிருந்த காட்சிதான் முதலில் அவன் கண்ணில் பட்டது. சாரி, எங்க ஸ்டாஃப் உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. இது பிரைவேட் ஹாஸ்பிட்டல், உங்ககிட்ட எந்த இன்சூரன்ஸ் கவரேஜும் இல்லை. ஸோ இப்போதைக்கு நாங்கள் அவருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் ஸ்டேபிளாக வச்சுக்க முடியும். அதை தவிர எங்களால் வேற எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் வேணால் அவரை சிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அந்த நர்ஸ் எரிந்து விழுந்தார். கதிரும் ரேவதியும் சொந்த ஊருக்கு போன பிறகு கிராமத்தில் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தனர். நியூயார்க், சென்னை என்று ராஜேஸ்வரன் குடும்பத்திற்கு சொந்தமான பேலஸ்கள் இருந்தபோதும் கடந்த சில வருடங்களாக கதிரும் ரேவதியும் எளிமையான வாழ்க்கையைத்தான் வாழ்ந்து வந்தனர். அது ரேவதியின் தோற்றத்திலும் பிரதிபலித்தது. இதை பார்த்த அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் அவரால் அவர்களுக்கு தேவையான பணத்தை கட்ட முடியாது என்று முடிவுக்கு வந்தனர். ரேவதி மகன் வந்து கட்டுவான் என்று கெஞ்சிய போதும் அவர்கள் மனம் இறங்க தயாராக இல்லை. ஹரிஷ் உள்ளே வருவதை பார்த்த ரேவதி வேகமாக அவனிடம் ஓடினார். ஹரி வந்துட்டியாப்பா, வேகமா போய் அவங்க கிட்ட ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண சொல்லு, எனக்கு அப்பாவை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு என்று அழுது கொண்டே கூறினார். அம்மா என்னம்மா சொல்றீங்க, நீங்க எப்ப வந்தீங்க, இன்னுமா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கல? ஹரிஷ் குழப்பத்துடன் கேட்டான். ரேவதி ஏன் நர்சிடம் கெஞ்சி கொண்டிருந்தார் என்பதும் அவனுக்கு புரியவில்லை. அப்பாவோட ஆபரேஷனுக்கு தேவையான பணத்தை நம்மளால கொடுக்க முடியாதுன்னு அவங்க நினைக்கிறாங்கப்பா, அதனால வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போற வரைக்கும் அவரை ஸ்டேபிளா பாத்துக்க மட்டும்தான் முடியும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு ரேவதி சொன்னார். இது என்ன ஹாஸ்பிட்டல்? ஒருத்தர் உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது உடனே ட்ரீட்மெண்ட் கொடுக்காம காசு தான் முக்கியம்னு பேசிட்டு இருக்காங்க. கோபமாக கேட்டா ஹரிஷ், நீங்க உடனே எங்க அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்க, நான் எல்லா பணத்தையும் இப்பவே கட்டுறேன் என்று அங்கிருந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபிடம் கூறினான். உங்க அப்பா ரொம்ப சீரியஸா இருக்காரு, அவருக்கு ஆப்ரேஷன் பண்ண எங்க ஹாஸ்பிட்டலோட சீஃப் ஸ்பெஷலிஸ்ட் தான் வரணும். இந்த மாதிரியான ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு நீங்க 20 lakhs வரைக்கும் பணம் கட்ட வேண்டியிருக்கும். அதைத்தான் உங்க அம்மா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவங்க நீங்க வந்த உடனே அமௌண்ட் தருவீங்கன்னு சொன்னாங்க. உங்ககிட்ட அவ்வளோ அமௌண்ட் இருக்கா? அந்த ஹாஸ்பிட்டலின் ஸ்டாஃப் கேட்டார். அவருடைய குரலில் கொஞ்சம் கூட கருணையே இல்லை. நான் தான் பணம் கட்டுறேன்னு சொல்றேன்ல, நீங்க முதல்ல அவருக்கு ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிங்க, ஹரிஷ் பற்களை கடித்து கொண்டு சொன்னான். ஆனால் அந்த ஸ்டாஃபிற்கு அதில் நம்பிக்கையே வரவில்லை. உடனே அவனை பணம் கட்ட வேண்டும் என்று கம்பல் செய்தார். ஹரிஷால் இதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இப்ப மட்டும் நீங்க உடனே ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணல, நடக்கிறதே வேற. நான் யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்கீங்க என்று அந்த ஹாஸ்பிட்டலை அதிரும்படி கத்தினான். ஹரிஷ் வெடித்து கத்தியதை பார்த்து அந்த ஸ்டாஃப் பயந்து விட்டார். ஹாஸ்பிட்டலின் காரிடாரில் நடந்து கொண்டிருந்தவர்கள் அவனுடைய சத்தம் கேட்டு நின்று பார்த்தனர். அவன் பணம் கட்ட முடியாமல் ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துடன் சண்டை போட்டுக் கொண்டிருப்பதாக அவர்கள் நினைத்தனர். அப்போது இரு பக்கமும் செக்யூரிட்டி கார்ட்ஸுடன் அந்த ஹாஸ்பிட்டலின் டைரக்டர் அங்கே வந்து சேர்ந்தார். அதற்குள் ஹரிஷின் போன் அடிக்க அதில் கௌதமின் பெயர் வந்தது. அவன் அட்டன் செய்து காதில் வைக்க, ஹரிஷ் நீங்க இப்போ என்னோட ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், எனக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் சீக்கிரமே அங்கே வந்துடுவேன் என்று சொன்ன கௌதம் ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாகவே போனை வைத்து விட்டான். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? ஹாஸ்பிட்டலின் டைரக்டர் சீரியஸான குரலில் கேட்டான். நல்ல வேளை நீங்க சீக்கிரமா வந்தீங்க டைரக்டர் சார். அவங்க அப்பாவை எமர்ஜென்சி நீங்க கூட்டிட்டு வந்தாங்க. அவருக்கு ஒரு மேஜர் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு. அதுக்காக பணம் கட்டினா தான் அட்மிட் பண்ண முடியும்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. உடனே ஆப்ரேஷன் பண்ண சொல்லி இவர் கத்திக்கிட்டு இருக்காரு. இதுக்கும் நாங்கள் அவரோட அப்பாவை ஸ்டேபிளாக தான் வச்சிருக்கோம். நீங்கள் மட்டும் செக்யூரிட்டி கார்ட்ஸோட வரலன்னா கண்டிப்பாக இவர் என்ன அடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த லேடி ஸ்டாஃப் தன்னை நல்லவளாக காட்டிக்கொள்ளும் விதமாக விளக்கத்தை கூறினாள். இப்போது ஹரிஷின் பக்கம் திரும்பிய அந்த டைரக்டர், இங்கே பாருங்க தம்பி, உங்கள் ஃபீலிங்ஸ் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்குது, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நீங்கள் பணத்தை கட்டிட்டீங்கன்னா அடுத்த செகண்டே உங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம், சிம்பிள். அந்த ஸ்டாஃப் சொன்னதையே கொஞ்சம் பாலிஷாக திருப்பி ஒப்பித்தான் அந்த டைரக்டர். ஃபர்ஸ்ட் பணத்தை கட்டினாதான் ஆப்ரேஷன் சொன்னா என்ன மாதிரியான ஹாஸ்பிட்டல் இது? ஹரிஷ் வெறுப்புடன் கேட்டான். அதுதான் சார் எங்கள் ஹாஸ்பிட்டலோட ரூல்ஸ். நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் பேஷண்ட்டை ஸ்டேபிளாக வச்சுக்கிறது மட்டும்தான். நீங்கள் இப்படியே பிரச்சனை பண்ணால் நான் செக்யூரிட்டி கார்ட்ஸை வச்சு உங்களை வெளியே துரத்த வேண்டியிருக்கும். எப்படி வசதி?
அந்த டைரக்டர் நேரடியாக மிரட்டினான். என்ன 20 lakhs தானே வேணும், இந்தா உடனே தரேன். ஹரிஷ் தன்னுடைய பர்சில் வைத்திருந்த பிளாக் கார்டை எடுத்து கவுண்டரில் எறிந்தான். அந்த பிளாக் கார்டை பார்த்த அவர்கள் அனைவரும் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். ஆனால் அந்த டைரக்டர் அதை பார்த்து ஒரு கணம் திகைத்தாலும் திரும்ப ஹரிஷை பார்த்து முறைத்தான். சாரி, பட் நாங்கள் ஃபேக் கார்ட்ஸ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறதில்ல என்று நக்கலாக கூறினான். அதை கேட்டு ஹரிஷுக்கு வெறியாக வந்தது. அங்கே அவனுடைய அப்பா சாக கிடக்கிறார். ஆனால் அவருக்கு உதவ ஹாஸ்பிட்டலில் இருக்கும் ஒருவர் கூட முன்வரவில்லை. கார்டை ஸ்வைப் பண்ணி பார்த்தா அது ஒரிஜினலா இல்லை ஃபேக்கான்னு தெரிஞ்சிற போது ஹரிஷ் கடுப்புடன் சொன்னான். அவனுடைய அப்பா மட்டும் இந்த நிலைமையில் இல்லாமல் இருந்திருந்தால் ஒரு உயிருக்கு விலை பேசிக் கொண்டிருக்கும் அந்த டைரக்டரை ஓங்கி அறைந்திருப்பான். ஹரிஷின் முகத்தில் தெரிந்த ஆக்ரோஷத்தை பார்த்து அந்த டைரக்டரே ஒரு கணம் மிரண்டு விட்டான். அவர் திரும்பி அங்கிருந்த ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃபிடம் அந்த கார்டை எடுத்து ஸ்வைப் பண்ணி பார்க்க சொன்னான். பின்னர் அங்கிருந்த மற்றொரு அசிஸ்டன்ட்டிடம் போய் செக்யூரிட்டிக்கு கால் பண்ணு, இந்த கார்டு மட்டும் ஃபேக்காக இருந்துச்சுன்னா உடனே உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்கணும் என்று ஆர்டர் போட்டான். அதை கேட்ட ஹரிஷ் எந்த ரியாக்ஷனும் இல்லாமல் அந்த டைரக்டரை பார்த்தான். ஆனால் அவன் கண்களில் மட்டும் ஒரு மின்னல் வெட்டியது. கொஞ்ச நேரம் கழித்து அந்த ஸ்டாஃப் ஹரிஷின் பிளாக் கார்டுடன் திரும்பி வந்தாள். சார், இந்தாங்க உங்கள் கார்டு, அப்புறம் இது ஹாஸ்பிட்டல் பில், கார்டு எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க சார் என்று ஹரிஷிடம் பணிவாக கூறினாள். ஹாஸ்பிட்டல் டைரக்டரால் அங்கு நடந்ததை நம்பவே முடியவில்லை. என்ன, நிஜமாவே அது ஒரிஜினல் தானா? நீ நல்லா செக் பண்ணி பார்த்தியா என்று கேட்டான். ஆமாம், அது உண்மையான கார்டு தான். அதில் நம்ம பில் கட்டுற அளவுக்கு பணம் இருந்துச்சு. அந்த ஸ்டாஃபும் ஏதோ அதிசயத்தை பார்த்தது போல சொன்னாள். என்னது, அப்படின்னா இவன் யாரு? ஒருவேளை செலிபிரிட்டியா இருப்பானோ, இல்லை வேற ஏதாவது பெரிய பொசிஷனில் இருக்கிற ஆளா? இவங்கிட்ட எப்படி அந்த மாதிரி ஒரு கார்டு? மனதிற்குள் நினைக்கும் போதே டைரக்டருக்கு பீதி கிளம்பியது. ஹரிஷ் அவனுடைய அப்பாவை பற்றி கவலைப்பட்டதாலும் காலையிலிருந்து நடந்த நிகழ்வுகளாலும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்தான். இப்பாவது என் அப்பாவோட சர்ஜரிக்கு ஏற்பாடு பண்ண முடியுமா என்று அமைதியாக கேட்டான். ஷோர் சார், நாங்கள் உடனே அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுறோம், அந்த டைரக்டர் பரபரப்பாக கூறினார். அவரது குரலில் இப்பொழுது பணிவு கூடுதலாக தெரிந்தது. அங்கிருந்த ஸ்டாஃப்ஸ் அத்தனை பேரும் ஹரிஷை இன்னும் அதிர்ச்சியுடன் தான் பார்த்து கொண்டிருந்தனர். பணம் இல்லாமல் தான் அவன் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறான் என்று நினைத்திருந்த அவர்கள் சிங்கிள் பேமெண்டில் அவன் மொத்த பில் அமௌண்ட்டையும் கட்டியதை பார்த்து நம்ப முடியாமல் நின்றிருந்தார்கள். சர்ஜரிக்கு பெர்மிஷன் கிடைத்ததும் அவர்கள் எல்லோருமே ரொம்ப ஃபாஸ்டாக தங்களுடைய வேலையை பார்க்க தொடங்கினர். அந்த ஹாஸ்பிட்டலின் ஹெட் சர்ஜன் ஒரு மருத்துவ படையே பின்தொடர கதிரின் ஆபரேஷன் ரூமிற்குள் நுழைந்தார். அவர்கள் ஆபரேஷனுக்கு தயாராகி கொண்டிருந்த அதே வேளையில் இன்னொரு ஆபரேஷன் தியேட்டரிலிருந்து வெளியே வந்த ஒரு டாக்டர் ஹரீஷின் முன்னால் தேங்கி நின்றார். ஹரீஷ், நீங்க எங்க என்ன பண்றீங்க? உள்ள இருக்கிற பேஷண்ட் உங்க அப்பாவா என்று அந்த லேடி டாக்டர் ஆர்வமாக கேட்டாள். என்ன உங்களுக்கு தெரியுமா? ஹரீஷ் தயக்கத்துடன் அவளை பார்த்தான். அது யார் என்று அவனுக்கு அடையாளம் தெரியவில்லை. தன்னுடைய மாஸ்கை கழட்டிய அந்த டாக்டர், நான் டாக்டர் பிருந்தா, என்ன ஞாபகம் இல்லையா? நாம் ஐராவோட ஷோரூம் ஃபங்க்ஷனில் மீட் பண்ணோம் என்றாள். ஓ, நீங்களா? சாரி, அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷனில் நான் உங்கள் பேரை கூட கேட்காம விட்டுட்டேன். ஆமாம், நீங்கள் எப்படி இங்கே நியூயார்க்கில்? நீங்கள் சென்னையில் வேலை பார்க்குறீங்கன்னு தானே அங்கிருந்தவங்க எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான். அதே சமயம் பழகிய முகத்தை பார்த்ததில் அவனுக்கு ஆஸ்வாசமாகவும் இருந்தது. ஒரு எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராமுக்காக நான் வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டல்ல இருந்து இங்கே அனுப்பி வச்சாங்க. பிருந்தா சுருக்கமாக பதில் சொன்னாள். உங்கள் அப்பாவுக்கு என்னாச்சு? பார்த்தா கார்டியாக் அரெஸ்ட் மாதிரி தெரியுது.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.